மூட்டு வாதத்துக்கு அறிகுறி மாதிரி தான் அந்த காலெல்லாம் வீங்கிட்டല്ലോ, வீங்கி விரைச்சிருக்குது.
ஓ
அப்ப அந்த
அத்தை கொண்டு மாறாது ஒன்றுக்கு ரூபான் கவலைப்படாதே கொண்டு சொல்லி ஒரே உங்களை பெற்றுத்தான். நான் கொஞ்சம் நினைக்கல தெரியுமா, இவ்வளோ தூரம் உங்கள் எங்கண்ட குடும்பத்தில் இவ்வளோ பாசம் வச்சுட்டு நான் வந்து. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயராம்.
நீங்கள்?
அங்கே பார்க்கும்.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மாமாண்ட வீட்டாக நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், உண்மைக்குமே நேற்று அம்மாண்ட பதிவு எல்லாமே வந்து நான் பதிவு செஞ்சுருப்பேன். அப்போ எல்லாருமே ஒரு நிறைய பேருக்கிட்ட எங்களோட உறவுகள் எல்லாருமே நல்ல ஒரு ஆதரவை தந்திருந்தீங்க. அம்மாவுக்கு நல்லா கொமெண்ட்ஸ் எல்லாம் நல்லா போட்டுருந்தீங்க. உண்மையில் பார்க்கவே எனக்கு மனமெல்லாம் ஒரு ஆறுதலாக இருந்தது. உண்மையில் எல்லா உறவுகளுக்குமே நான் கண்டிப்பாக சொல்லணும், thank you so much. என்ன தம்பி?
ஓ, ரொம்ப ரொம்ப நன்றி அம்மாக்கள்.
ஏன்னா நாங்கள் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருந்திருக்கும். இன்றைக்கு என்ன எங்களோட அம்மாவுக்கு சொல்லியிருப்பாங்க பெரிய டாக்டர் என்ற மாதிரிக்கு. அப்போ பெரிய டாக்டர் வந்து இன்றைய தினம் காலமே நான் போயிருக்கேன். அப்போ அம்மா தான் பாட்டில் எல்லாமே நின்றது. அப்போ சொல்லியிருந்தாங்களாம், உங்களுக்கு அம்மா மூட்டு வாதத்துக்கு ஒரு அறிகுறி உண்டு இருக்கின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதோட இத்தனை வருத்தம்டாப்பா அம்மாவுக்கு என்ன.
அம்மாவுக்கு ஃபுல்லாகவே வருத்தம் தான், உடம்பு ஃபுல்லாக.
அப்போ மற்றது இன்னும் ஒரு விஷயம் ஒன்று நான் கண்டிப்பாக சொல்லணும். அடுத்த கட்டமாக டாக்டர் சொல்லியிருந்தாராம், ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கும் அறிகுறி உங்களுக்கு நார்மலாக உங்களுக்கு சாம்பிள் காட்டியிருக்கு என்ற மாதிரிக்கு.
சாம்பிள் வந்துருக்காங்க.
அதை கேட்டதும் எனக்கு பெரிய ஒரு தலையடியாக
அதிர்ச்சி அதிர்ச்சியாக போயிட்டு எங்களுக்கு. இது இதே ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது உங்களுக்கு. அம்மா அம்மாவுக்கு வந்து இந்த மூட்டுவாத பிள அந்த மூட்டுவாதமும் வந்து இருக்கின்ற அறிகுறி என்ற மாதிரி சொல்லியிருக்கிறேன்.
அறிகுறியாண்டு.
பிறகு பார்த்தா ஹார்ட் அட்டாக்குக்கும் அந்த அறிகுறி என்ற மாதிரி சொல்லியிருக்கிறேன். மேலும் மேலும் என்னென்ன சொல்ல போயின்னு எங்களுக்கு தெரியல.
அப்போ நான் காலம் போய் பார்த்துருந்தோடனே குளிசை அம்மா குளிசதானம் இரவும் போட்டிருந்ததாம். அப்போ ஊசி போட இல்லையா. அப்போ பார்த்தீங்கன்னா கால் விரைப்பு வந்து இன்னுமே எடுபடையில்லை, நார்மலாக தான் இருக்குது. ஒரு பக்க கால் விரைப்பாகவும் ஒரு பக்க கால் நார்மலாகவும் இருக்குது. அம்மாவுக்கு அந்த கொழுவின பக்கம் அப்படியே நார்மலான அந்த ஒரு குத்துத்தன்மை மாதிரி இருக்கான். அப்போ நான் அப்போ அங்கே நின்ற டாக்டர் நான் நார்மலாக டாக்டரை கேட்டேன், டாக்டர் என்ன செய்யலான்றதில்ல, பெரிய டாக்டர் தம்பி வருவாரான்னு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கேளுங்கோ. அப்போ தான் சொல்லியிருந்தார், அந்த கட்டித்தன்மை இருக்கிற வழியாகவும் சில நேரங்களில் அந்த கொழுவல் தன்மை இருக்கோ சரியான மாதிரியும் காலமாக போயிருக்க அந்த டாக்டர் சொல்லியிருந்தார். நாங்கள் உண்மையில் நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் சொல்கிறதை விட இப்போ எங்கே இந்த ஃபோன் இருக்குது தானே, இதில் நாங்கள் இப்போ அம்மாவுக்கு வீடியோ கால் பண்ணுவோம். அப்போ அம்மா வந்து சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் டவுட்டும் வந்து கிளியர் ஆகும் தானே. அப்போ எங்கே சேனலுக்காரன் பெஸ்ட்டு வாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் ஒரு தர ஒரு ஆதரவாக இருக்கும். உண்மைக்குமே நாங்கள் இப்போ அம்மாவுக்கு கால் பண்ணி பார்ப்போம். அம்மா ஆன்சர் பண்ணுறாங்களோ தெரியலை, சில நேரங்களில் கதைக்கக்கூடிய சந்தர்ப்பம் அங்கே இருக்க வரையும் நாங்கள் கால் பண்ணி பார்ப்போம். என்ன கண்டிப்பாக ஆன்சர் பண்ணணும். வீடியோ கால் எடுப்போம்.
வீடியோ கால் எடுங்க சச்சின், வீடியோ கால் எடுப்போம் அம்மாவுக்கு. ஆ
இவருக்கும் பார்த்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு நேற்றையிலேருந்து அழுது கொண்டிருக்கார். எங்கள் அம்மம்மாவை காணில அம்மம்மா காண்டு நல்ல ஷோக்கான போடாப்பா கிளியரும் இல்லாமல் கிடக்கு.
ஹலோ,
வணக்கம் அம்மா. அம்மாண்ட பாட்டி பேப்பர் என்னடாக்கு சுகமாக இருக்கியலே?
வணக்கம். சொல்லுங்க. பார்க்க தெரியுது உங்களுக்கு எப்படி இருக்கிறேன்?
என்னம்மா
பார்க்க எப்படி இருக்கு தெரியுதோ?
பார்க்க அந்த சிவத்தை குங்குமம் போட்டு தான் தெரியுது, முகம் பெருசாக தெரியுது இல்லை. எங்கே அம்மாவை காணையில் அம்மா விட்டுட்டு ஓடி வந்துட்டோம்.
அம்மோ அம்மோ
ஆ நிற்கிறியே இல்லையா? உண்மையா அந்த உங்கள்கிட்ட அழகு குறையலை தெரியுமா ஹாஸ்பிட்டலில். சரி அம்மா, இப்போ என்ன என்ன பிரச்சனைன்னு சொன்னா அம்மா, உங்களுக்கு பெரிய டாக்டரை பார்த்துட்டு என்னம்மா சொன்னது?
அங்கே போறியா? என்ன செய்ய இறங்கி?
அவர் என்னென்றால் முதலும் தலை சுத்துல அறிகுறி பார்த்ததானே காற்றடைக்கு முதல்.
ம்
இப்ப அட்டாக் மாதிரி முதல் தர வந்திருக்குன்னு சொல்றேன்.
என்ன ஹார்ட் அட்டாக்கு ஒரு அட்டாக் மாதிரி வந்திருக்காம இப்போ உங்களுக்கு?
அந்த தன்மை தான் நேற்று வந்திருக்க.
ஆ மற்றது வேறு என்ன சொல்லியிருந்த? இதை மூட்டுவாதத்துக்கும் ஏதோ அறிகுறி என்ற மாதிரி.
மற்றது மூட்டு வாதத்துக்கும் அறிகுறி மாதிரி தானே அந்த காலெல்லாம் வீங்கிட்டல்லோ, வீங்கி விரைச்சிருக்குது.
ஓ
அப்ப அந்த மூட்டு வாதத்துக்கும் அறிகுறின்னு சொல்றேன்.
ஆ மூட்டுவாதத்துக்கும் அறிகுறியாமோ?
ஓ, அதான் ஊசி போட்டு பார்க்கல.
ஊசி அப்போ போட்டதா அப்போ உங்களுக்கு?
ஓ, நேற்றும் போட்டு இன்றைக்கும் போட்ட ஊசி மருந்து கொண்டு விட்டேன்.
அந்த ஆ அப்போ கால் விரைப்பு நடுபட்டுட்டா?
இல்ல இல்ல, ஒரு அப்படியே சப்பாத்தா தாங்கிறாக்கு வீங்கி போயிருக்கு.
என்ன சொல்றீர்கள்?
நானே போய் சொல்றேன்.
ஆ அப்போ அங்கே நிற்கிற டாக்டர் என்ன சொல்கிறாங்க?
அது அவ அவதான் சொன்னவ எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம்ண்டு. அப்ப இந்த அஞ்சாம் தேதி எடுத்த எக்ஸ்ரே கிடந்தது ஒப்பில எழுதி.
ஓ ம் ம்
அப்ப அதெல்லாம் பார்த்தவ பார்த்துட்டு இதுக்குத்தான் அறிகுறியா இருக்கும், போஸ்ட் அம்மா அட்டாக் செய்திருக்கு போல இருக்குன்னு சொல்லிச்சுனேன்.
ம்
இடது பக்கம் தானே வந்தது,
ம்
இடது பக்கம் கால் கையும் தானே இப்படியே செய்ததும்.
ம்
அப்ப காலெல்லாம் அப்படி தூக்கி உசத்தி பார்த்தவ என்னால உசத்தி இல்லாம போயிட்டு.
என்ன சொல்கிறீர்கள் உண்மையாவோ?
ஏன் ஐயா நான் போய் சொல்ல போறேன்?
ம் அப்போ எல்லாத்தையும் வடிவாக பார்த்துட்டு தானே டிக்கெட் வெட்டணும்.
அப்ப ஊசி போட்டு ஓ பார்த்துட்டு தான் வெட்டினேன்.
டிக்கெட் எதுவும் என்ன என்ன சொன்னவங்க? டிக்கெட் எதுவும் வெட்டுற மாதிரி எங்கேயாச்சும்?
இல்ல இல்ல, நாளை நாளை ரெண்டு நாள் இருக்க வேண்டி வரும்.
ம்
அந்த யாழ்ப்பாணம் கிளினிக் வந்துட்டு பதினெட்டாம்
சாதுவா சாதுவா தடுமாறுறியலே. ரெண்டு நாளுண்டா உங்கள்கிட்ட வருத்தம் மாறாமல் என்ன ரெண்டு நாளுக்கு டிக்கெட் பட்ட நீங்கள் ஓமன்றியல்?
அம்மா எங்களை பார்க்காம இருக்க மாட்டியல் ஓடாக்கு.
அவ சொல்ல அவ சொல்ல இல்ல, ரெண்டு நாளோ ஒரு நாளோ சொல்ல இல்ல, வெட்டிக்கு நான் ஊசி போட்டேன்.
தமிழாங்க. ம் ஆ நீங்கள் வருத்தத்தை ஃபுல்லாக மாற்றி போட்டு வாங்க வீட்டை.
எனக்கு
இல்லைன்றதுன்னா நான் வீட்டை எடுக்க மாட்டேன், நான் உங்களை சொல்லி போட்டேன்.
மற்றது கிளினிக் அளவு போர்னான் தானே.
ம் ஆமாம், நாங்கள் அப்படி இல்லைன்னா நீங்கள் மந்தியிலேருந்து நீங்கள் டாக்டரை சொல்லி யாழ்ப்பாணத்தில் பெரிய பாட்டில் நிற்கலாதோ?
அதுதான் அவ இல்லாட்டா யாழ்ப்பாணம் காட்டுனான் தானே, இல்லாட்டி சொல்லி அப்படித்தான் தருவினேன்.
இல்லை இப்போ அவையில் என்ன சொ இப்போ அம்மா நான் இப்போ வடிவா விளக்கமாக ஒன்று நான் கேட்கணும்.
யாழ்ப்பாணம் கொண்டு தருவேன்.
உங்களை என்ன பிரச்சனைண்டா உங்கள்ட கால் விரைப்பு வந்து வடிவாக எடுவட்டோன்னு தானேம்மா வீட்டை வரணும் டிக்கெட் பட்டி.
ஓ அப்படி எடுபடாட்டாலும் யாழ்ப்பாணம் நான் கிளினிக் காட்டுறேன் இல்லோ, அங்க கொண்டே காட்டி போட் பண்ணலாம் யாழ்ப்பாணம்.
ஓ ஆ
அங்க இந்த மூட்டு வாரத்துக்கெல்லாம் சிவந்தது அங்க செய்வினை இல்ல.
அப்போ மூட்டு வாதத்துக்கு இப்போ அறிகுறின்னு சொல்லிக்கணும் தானே. ஆனால் முதல் அப்படி ஒன்றும் உங்களுக்கு இல்லை தானே நம்மா?
ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒவ்வொரு வருத்தமா சேருது எனக்கு. கிட்டினி சேர்ந்தது, காட்டு சேர்ந்தது, கட்டி சேர்ந்தது, இப்ப மூட்டும் சேர்ந்தது.
என்ன மனுஷனுக்கு அந்த காசு சேர்ந்த மாதிரியெல்லாம் சொல்றீர்கள் வருத்தம் செய்யுதுண்டு.
அதுதான் இல்லாட்டி மூட்டு எனக்கு தெரியாது, மூட்டு வாரம் வந்துச்சா இப்ப.
இன்றைக்கு தான் அம்மா அந்த முகத்தில் சிரிப்பில்லாம கதைக்கிறேன் தெரியுமா? பார்க்குற உறவுகளும் சந்தோஷப்படுவேன் அம்மா. அதுக்காக நீங்கள் நினைக்கிறீங்க நான் உங்களை வீடியோ ஒன்றும் எடுக்கல நான் சரியோ இந்த கடவுள்.
நீங்க வீடியோ வைக்கல, நீங்க என்ன பார்த்து தான் கதைக்கிறீங்களான்னு தெரியும் தான்.
ஆனால் அம்மா கொஞ்சம் முகமெல்லாம் கொஞ்சம் விரைச்சி போட்டேன் என்னம்மா.
முகம் கை கால் உடம்பெல்லாம் விரச்சிட்டா அப்ப பாக்குறவேன்னு சொன்னவ இப்படி இறைச்சிருக்காங்க. நேற்று இன்னும் விடைப்பா இருந்ததா?
ம் அப்போ சாப்பாடு என்னம்மா சாப்பிட்டதை கொண்டு வந்த சாப்பாடு என்னம்மா?
நேற்று ஒரு செகண்டுக்குள்ள பயந்தே போனேன் என்ன, நேற்று ஒரு செகண்டுக்குள்ள பயந்தே போயிட்டேன் நான். ஒரு காலம் அப்படி புலவே இல்லை.
அந்த மனுஷன் இரவு இரவா நித்திரையே இல்லையே.
இவரும் பயந்துட்டார் எனக்கு தெரிஞ்சது எனக்கு.
இரவா இரவா இரவு அதுவும் ஒரு நாள் ஒரு நாள் உங்களையும் விட்டுட்டு பிரிஞ்சதில்லை தானே. ஆள் ரூமுக்கு கடந்து ஒரு ஆளுக. ஓ
அது தான் நேற்று நேற்று உண்மைக்கு பயந்துட்டார் அவரும் தான்.
இல்லை உண்மையாக அம்மா அப்பா அந்த இருக்கேக்க உங்களை இருக்கேக்க தெரியவே இல்லை. ஆள் இல்லையன்றோன்னே நேற்று பட்ட பாடம் எனக்கு மட்டும்தான் தெரியும் தெரியுமோ? தம்பிக்கும் தெரியுமாக்கும் என்ன?
ஓ நான் இன்னும் எங்கேயும் ரெண்டாயிரம் சொல்கிறேன், என்ன எனக்கு தான் தெரியும்.
ஓ தம்பிக்கும் தெரியும் உண்மையில். அப்பா நல் சரியாக கவலை உண்மையா சீரியஸா.
சரியா கவலைப்படுறாரு அம்மா, ரொம்ப மிஸ் பண்ணுறாரு உங்களை.
ஏன் செந்துரன் பயந்துட்டது பாவம்.
ஆமாம், அப்போ யார் உங்களை வச்சிருந்த தூக்கி?
செந்துரன் கிளம்பிட்டான்.
மற்றது மற்றதம்மா எனக்கும் பெரிய ஒரு அதிசயமாக கிடக்கு. நேற்று தான் எங்கள்ட உறவுகளையும் பற்றி நான் யோசித்தேன் தெரியுமா? எவ்வளோ சந்தோஷமாக கிடந்தது. எவ்வளோ பேர் உங்களை பற்றி தான் எல்லாம் கொமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கணும். அத்தை கொண்டும் ஆகாது ஒன்றுக்கும் ரூபான் கவலைப்படாதேங்கொண்டு சொல்லி ஒரே உங்களை பற்றி தான். நான் கொஞ்சம் நினைக்கல தெரியுமா, இவ்வளோ தூரம் உங்கள் எங்கண்ட குடும்பத்தில் இவ்வளோ பாசம் வச்சிருப்பின வந்து.
எனக்கு
அதுதான் அதுதான்.
நேசம் கூட உறவுகள்
அப்போ எங்கண்ட அத்தையாக்கள்லேருந்து எல்லாரும் கதைச்சவ என்னடா அம்மா கொண்டு வந்தோன்னா உங்களில் நல்ல ஒரு பாசம் தானே எல்லாரும் வச்சிட்டு வச்சிருக்கணுமா. மற்றது நிறைய பேர் எடுத்து கதைச்சவ.
உண்மைக்கு சந்தோஷம்.
அந்த லண்டனில் இருக்கிற அண்டியும் கதைச்சவா எங்கண்ட வீட்டு பக்கத்து
ஓ ஓ ஓ அக்காக்குன்னு சொல்லுங்க எல்லாருக்கும் சுகமா இருக்கிறேன்.
அவ அவ கதைச்சது. மற்றது வா கௌசல்யம்மா அடுத்தவா.
எல்லாருக்கும் சொல்லுங்க.
அடுத்த தயாமாக்களும் அடுத்தவை அம்மா, ராஜியை அடுத்தவா
சுவம் சுவமா அம்மா
அப்படி அப்படி எங்களை நேசித்து பார்க்குற ஒரு சில உறவுகளும் எடுத்தவ. நாங்கள் எல்லாரையுமே சொல்லுவான்னு சொல்கிறோம். எல்லாரும் நோம்பலாக எடுத்து எடுத்து கேட்டவ.
எல்லா எல்லா உரம் எல்லா உரம்
உங்களுக்கு ஃபோன் அடித்தா நீங்கள் ஆன்சர் பண்ணலையா? அம்மு நித்திரியா போட்டுதான்.
இல்ல இல்ல எனக்கு அந்த ஊசி மருந்தும் போட்டு குளிசேந்திர நித்திர நித்திரா தான் வந்தேன்.
அது இப்போ நீங்கள் நித்திர உள்ள பிரச்சனை இல்லை, அம்முவை பாதுகாப்பு விட்டு அம்முவுமே இல்லை நித்திரியா. எனக்கு வாட்சர் ராத்திரி எடுத்து சொல்கிறார், அங்கே இல்லை நித்திரியா கிடைக்கணுமெண்டு.
அம்மா நான் எடுக்க அம்மா ஆன்சர் பண்ணலையே அம்மா.
அம்மு அம்முவை கொடுங்க போன ஒரு நிமிஷம் கதைப்போம். அம்மு உங்கள் உங்களை இரவு வேலைக்கு என்னத்துக்கு விட்டுனாங்க?
சொல்லுங்க.
அம்மா அம்மாவுக்கு ஒரு பாதுகாப்புக்கு இல்லை உங்களை விட்டுனாங்க. அங்கே செக்யூரிட்டிக்காரர் அன்னைக்கு இரவு போன் அடிக்க சொல்கிறார், அங்கே கொரட்டா விட்டு கொண்டு நித்திர ஒளினமண்டு.
டி நான் முடியும் வரை குளிப்பிருந்தேன்.
என்ன இல்லையோ? ஆ அவள் கண்ணில் பார்க்க சரியே இல்லையே. அவளை நித்திர முழிப்பு இருந்த நல்ல நித்திர கொண்ட இல்லை கிடாக்கு.
அது கேமரா அவ்வளவு இப்படி தெரியுதாக்கும் உங்களுக்கு?
இல்லை உங்களால் மேக்கப்பு போட்டியலோ?
இங்க என்னன்னு மேக்கப் சாமான் இல்ல போடுறதுக்கு.
இங்கே பவடியில் இப்படியான நேரங்களில் நாங்கள் பெம்படிச்சு கதைக்கிறதே போல் அம்மாவை சரியான மாதிரிக்கு பார்க்கணும் சரியோ? இல்லைன்னா தங்கச்சியை கொண்டு வந்து விட்டு விட்டோம் ரெண்டு பிள்ளைகளோட ஹாஸ்பிட்டலில்.
அச்சோ, வேண்டாம் எங்களுக்கு, நானே பாக்கணும். உங்களோட பிள்ளைகள் மட்டும் வேண்டாம்.
என்ன மாதிரி வேலை காசை வந்து யார் செந்திரோட்டியா கொடுக்குற இல்லாட்டி யார்கிட்ட கொடுக்குற சம்பள காசு?
நீங்கள் வச்சிருங்க உங்களுக்கு செலவுக்கு.
சரியா
இங்கே அவன் தஸ்வினும் கதை தஸ்வினும் கதைக்க போகிறானாம் சரியான மாதிரி. இங்கே ஆள் கவலைப்படுது. இங்கே தச்சின்
சாச்சி நீ அம்மாக்கா கீழே அம்மாக்கு எப்படி
ஆ கதைங்கோ
சச்சின்
கதைங்க கதை என்ன
தச்சின் கதைங்கோ.
சச்சின் என்ன செய்றீங்க?
இருக்கிறேன்னு சொல்லுங்க.
அவனோட அவன் விடுறான் இல்லை தஸ்வினோட கதைங்க கொஞ்சம் பாவம் அவன் கதைங்கோ தச்சின்.
ம் சொல்லு.
சொல்லுங்க சச்சின்,
என்ன செய்கிறேன்?
என்ன
என்ன செய்றீங்க?
நிற்கிறேனா?
சாதுவா பிள்ளைக்கு அம்மம்மா கண்டதல்லோ ஒரு அழுக தன்மையா மாதிரி தான் கிடக்கு. அழப்பொறியலை இல்லைன்னு
சரி, எங்க அத்தை சச்சினோட கேட்க போறாவாம இருக்கா?
ஆ இனிமத்தான் இருக்கு விளையாட்டு.
சச்சின் குட்டி,
அம்மம்மா வர மாட்டாவான்
சச்சின் சச்சின் கடவுள் அழுகுது நேற்று வரேனா.
அம்மா கேளுங்க எங்கே நிற்கிறீங்களான்னு. ம்
கதைக்கணும் தச்சின்.
சச்சின்
என்னடா தம்பி
சச்சின் பாய் காட்டுங்க அம்மம்மா.
தச்சின் அம்மா அம்மா வர மாட்டா.
உயர்த்தி காட்டும்.
நம்ம அம்மா வர மாட்டா. அம்மம்மாவுக்கு காய்ச்சல் எல்லாம் மாறத்தான் வருவா.
அச்சா
ஒரு மாதம் ஒரு மாதத்துக்கு மேலையா? சரி அம்மா
அம்மா கவாண்டு கொடுத்து
தச்சின் அம்மா மக்கள் உங்கள் சுகமாக இருக்கிறீங்களோ உண்டு? அம்மா தச்சின் பாவனம்மா கண்ணெல்லாம் கலங்குதானே பாவம் நெஞ்சு.
கண்ணெல்லாம் கலங்குது.
ஓமடா உள்ள நேற்று அழுகுடா தம்பி.
ம்
சரி, அம்மம்மா கட் பண்ண போகிறா சொல்ல, அம்மம்மா வைக்க போகிறா.
சச்சிங்குட்டி சச்சிங்குட்டி.
ம் சரி. ஆமாண்ணா
ஓ
அவன் என்னமே கதைச்சா அழுது போடுவான்.
எங்கிட்ட கல்ல
ஓ நல்ல அழுகு, நேற்று நல்ல அழுகு என்ன பாவம்.
உண்மையிலே அம்மாவோட உங்களோட அம்மா உண்மையாக உங்களோட கதைக்கண்டே சந்தோஷமாக கிடைக்கும். ஏன்னு சொல்லுவா அம்மனையம்மா, இன்றைக்கு சிரிக்கிறா இல்லையல்லோ, உண்மையாக தான் சொல்கிறேன்.
ஆமாம், இனி இப்படியே டெய்லியா இருங்கோ.
யார் இந்த கதைக்கு மட்டும் பே இந்த கதைக்கு மட்டும் பேச்சு விழும்.
ஓமோ.
Doctor
சரி, ஓகே. இப்போ பார்த்துருப்பீங்க அம்மா நார்மலாக தண்டை பிரச்சனை வந்து உங்கள்கிட்ட நார்மலாக ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ Doctor வந்துட்டார் போட, ஏன்னு சொன்னால் இல்லைன்னா ஃபோன் சொல்லலாம் கொள்ளலாம் கட் பண்ண மாட்டேனோம். நான் நினச்சேன் நெட்ஒர்க் தான் பிரச்சனைன்னு இப்போ சட்டா ரெண்டு கட் ஆகிட்டு அப்போ நான் நினைக்கிறேன் Doctor தான் வந்திருக்கிற மாதிரி நினைக்கிறேன்.
அதை நான் ஃபோனை கட் பண்ணிடுங்க.
உண்மைக்குமே அம்மம்மா குறிச்சும் சரியான மாதிரிக்கு இது இந்த சச்சுங்குட்டி சரியாக ஃபீல் பண்ணுறாரு என்ன ஒரு
கூடுதலாக சசின் வந்து அம்மா மாடான இருக்கிறவர் என்ன
ஆச்சாப்பா அம்மா தான் எடுக்கிறாங்க என்னென்னு கேட்போம். சரி, நோம கால் பண்ணிடணுமா? ஓம்
ஹலோ.
ஓம் வந்துட்டுனமே.
ஓ டாக் ஓ Doctor வந்து வையுங்க போன் கேட்டாரு.
ஆ ஃபோன் கேட்க வேண்டாம் மாமா.
ஓ
அப்போ பின்னேரம் அம்மா உங்களுக்கு என்ன பண்ணிட்டு வர?
உள்ளி முறுக்கு.
எனக்கு இந்த
ஓ எதுவும் பல வகை பண்ணின்னு வந்தால் சாப்பிடவே இல்லானே.
பழவங்க இல்லையா?
பல வகைண்டா ஒரு கிலோ வாழைப்பழம் அப்படி.
அம்மாவுக்கு முந்திரி அப்பளமா?
ஆர்
யார் பேஷண்ட்டுன்னு கேளுங்க இதில். அம்மு அம்மா உண்டு.
யாருக்கு வருத்தம்
அம்மு கணக்கம்.
பார்த்துட்டு உண்மையாக கிரேப் சாப்பிட்றதுக்கு தான் இருக்கிறீ இல்லையா?
ம்
சரி அம்மா, நாங்கள் பெம்பலா ஜோக்கா காய்ச்சிட்டோம்மா. ஓகே பரவாயில்ல. நாங்களும் வைக்கிறோம். பின்ன பார்வை நேரம் வரப்போதில்லோ. அது உங்களுக்கு பண்ணின்னு வரணும் பண்ணின்னு வர்றோம்.
ஆமாம்,
சாப்பாடு என்ன மாதிரி அம்மா? சாப்பாடும் கட்டின்னு வரணுமா?
வேண்டாம், மிஸ்டேக் கூடாது.
ம் சரி, நான் எதுவும் பார்த்து பண்ணிட்டு வர்றேன். சரி, வேறு எதுவும் சொல்ல போறீங்களா? எதுவும்
பார்க்குற உறவுகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
பார்க்குற உறவுகளுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லட்டும்.
நன்றி. ஓமோ நன்றி. எல்லாரும் என்ன நேசிச்சு கொமெண்ட் தருவீங்க.
ம் ம் சரி, நீங்கள் உடம்பு ரெஸ்ட் எடுங்க. நான் வாரேன் கொஞ்சம் தால. பாய். என்ன தசு தசுன்னு சொல்லுங்க ஆமாம்மா சொல்லுங்க.
Okay okay,
ம் சரி அம்மா, நாங்கள் நேராக வாரம் தானே அம்மா.
bye bye bye. ஆமாம்.
என்ன?
ஓ வேறு வேறு Doctor தானே, வேறு வேறு நேரு சந்திக்கிற பெரிய Doctor.
ம் ம் சரி.
சரி.
சரி, ஓகே. உண்மைக்குமே பாதிப்பு நான் சொன்ன மாதிரிக்கு Doctor மந்தபடி தான் ஃபோன் கட்டாயிருக்கு. அப்போ இதோட நாங்கள் என்ன செய்வோம்? ஒரு சில உறவுகளுக்கு நாங்களும் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
ம்
இப்போ அம்மாவும் சொன்னதை நீங்கள் நார்மலாக பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக எங்கே போக போகிறோம்னு சொன்னால் பழக்கடையை தான் நாங்கள் தேடி போக போகிறோம். பழம் பண்ணி கொண்டு போகிறோம். ஓகேண்ணே?
சசினும் பாரு பல கிடக்கிறது.
அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் கூட கொஞ்சம் மழை மப்பாக இருக்குது, மழை தன்மை இல்லைன்னு.
மழைத்தன்மை என்னென்ன வெள்ளன தூறினது
சாதுவாக உங்களுக்கும் அம்மா குறித்து எதுவும் கவலையுமே இருக்கும் உங்களுக்கு?
துப்புரவா இல்லை போட சரி.
உண்மை இல்லையே. சரியாக வாடி போனீங்க என்ன?
வீட்டில் அம்மா இல்லை ஒரு நொடியும் என்ன சொல்லுவேன், கலையில இருந்த வீட்டில் வந்து ஏதோ ஒன்று உழந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கு.
பசிக்குது செல்லக்குட்டிக்கு. நேற்று germany யில் இருக்கிற பாகோன்னாக்க உன்னை பார்த்தா சரியான மாதிரி இருக்குது காய்ச்சலா.
ஏ பயந்து போனார்
இவ்வளோ காலமாக வீடியோக்கு வேறு நேற்று கண்டதை எனக்கு பயந்தோன்னு காய்ச்சல் அந்த அளவுக்கு. ஓ
அந்த அவருக்கு அந்த தாடியோட பார்த்துட்டு தாடி இல்லாம பார்த்தோன்னே பயந்துட்டார்.
சரி, ஓகே உறவுகள், உண்மைக்குமே மறுபடியும் சொல்கிறேன், எங்கள் இந்த வீடியோக்கு நிறைய பேர் நீங்கள் ஆதரவு. நேற்றைய தினம் என்ன விஷயமா இருந்தால் நீங்கள் ஆதரவு தர்ற நீங்கள் நேற்று கொஞ்சம் ஆதரவு அம்மாவுக்கு இப்படியான ஒரு பிரச்சனைன்றோன்னே நல்ல ஒரு ஆதரவு தந்திருக்கீங்க.
தந்துருக்கீங்க.
எல்லாருமே வந்து கூடுதலாக கேட்டிருக்கீங்க, கால் பண்ணி எல்லாமே வந்து கதைச்சிருக்கீங்க. உண்மைக்குமே எல்லாருக்கும் எங்களோட குடும்ப சார்பாக மனமார்ந்த ஒரு நன்றிகள் நான் இந்த இடத்த சொல்லிக்கொள்கிறேன்.
Thanks சொல்லுங்க, நன்றின்னு சொல்லுங்க எல்லாருக்கும்.
என்ன தசின்னு சொல்லுங்க, எங்களோட உறவுகளுக்கு ஒரு தேங்க்யூன்னு சொல்லுங்க.
Thank you thanks சொல்லுங்க. Thank you.
மற்ற பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வீட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த லண்டனில் இருக்கிற அண்டா கூட காலமும் கூட ஆறு மணி போல் கால் பண்ணியிருந்தால் உண்மைக்குமே சரியான மாதிரி கண்ணே முழிக்கல, கொஞ்சம் ஒரு சில பேரோட போனும் காய்ச்சிட்டு படுத்ததானே. அப்போ காலமும் கூட ஆன்சர் பண்ணி பாட்டு உண்மைக்குமே அண்டா சாரி. அவாவும் அம்மா அம்மாவோட அவாவும் கொஞ்சம் கதைக்கிற கூட இப்படியான வருத்தங்கள் எல்லாத்தையும் வந்து அவாவும் வந்து சொல்கிறது கூட அவாவும் நிறைய தடவை இப்படி சொல்லியிருக்கிறா. என்ன வருத்தமாக இருந்தாலும் கொண்டே காட்டுங்கோ காட்டுங்கோன்ற மாதிரி சொல்லியிருந்தவ அம்மா வந்து என்ன விஷய பிரச்சனை இருந்தாலும் நோம்பில் எடுத்துக்கொள்கிறது வளமை தானே. அப்போ இதோடு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அம்மாவுக்கு தேவையானதை போய் நாங்கள் பழக்கடையில் பழ வகை கொண்டோம் வேண்டிக் கொண்டே கொடுப்போம். பிறகு அம்மா கொஞ்சம் ஓகே ஆகினோடனே டிக்கெட் வெட்டினாங்க. அப்புறம் உண்மையில் இது வரைக்கும் நாங்கள் ஓகே தான் நார்மலாக பார்த்தது. அப்படி இருந்தாலும் என்னமோ கொஞ்சம் அம்மா நாங்கள் சரியான மாதிரி கஷ்டப்படாமல் நார்மலாக பார்க்குறது தான் எங்கண்ட முடிவு. எனவே நாங்கள் இனிமேல் அங்கே போய் எப்படியான நிலப்பாடுன்ற பார்த்து தெரிஞ்சு கொள்ளும்.
பார்த்து
சரி சரி ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ பழக்கடைக்கு வந்துட்டோம். அம்மாவுக்கு தேவையான பழ வகையை நாங்கள் இதில் தேவையான அப்பிள் ஆரஞ்சு ரெண்டு வேண்டி கொண்டு போவோம். இது வந்து இதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பருத்துறையில் சேரி அடியில் தான் இவங்க வந்து போட்டிருக்காங்க பழக்கடை. வாங்க போகலாம். அண்ணா ஆரஞ்சு என்ன விலை என்ன
ஆரஞ்சு மூன்று விலையில இருக்குண்ணா.
சொல்லுங்கள்? மூன்று விலையில் எதுனாலும் உண்டை தாங்க மலிவான விலையில்.
இது ஐநூறு, அந்த பேக் எழுநூற்றம்பது. அதில் பாருங்க ஆயிரம் ரூபாய்க்கு ஸ்வீட் ஆரஞ்சு இருக்கு பெருசு, மற்றது பேபி ஆரஞ்சு இருக்கு ஐநூறுரூவா.
அந்த ஐநூறுரூவாவில் ஒன்று தாங்கோ.
கால் கிலோ நூற்றம்பது.
அப்போல்லாம் என்னென்ன விலையில் இருக்கு?
அப்படி இருக்குண்ணா முந்நூறுவாலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும். வேறு என்ன வரும்?
ஒரு டென் அப்
முந்நூறு, இருநூற்றம்பது, இருநூற்றம்பது, இருநூற்றி இருபது, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது.
அப்பல்ல இருந்தாங்க ஒரு
ஏதாவது
நூ ரெண்டு தாங்க. அது அது இருநூற்றம்பது ரூபாயில் தாங்க ரெண்டு.
வேறு
வேறு ரெண்டும் காணும் தானே.
ஆயிரம் ரூபா
இந்தாங்க.
எவ்வளோ ஹாக்கில்
கனகாலம் வச்சுக்கலோ கடை, கனகாலம் வச்சுக்கலோ
ஏன்னா கடை போட்டு ஒரு எட்டு மாதம்.
எட்டு மாதம் ஆச்சு. சரி, நாங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரேஞ்சும் அப்பளம் தான் நாங்கள் வேண்டினாங்கள். நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நான் முதல்ல சொல்லியிருப்பேன், என்டா உள்ளே எடுக்க இல்லாத வீடியோ சம்டைம் எடுக்கையில் எடுக்க இல்லைமெண்டா எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை கொண்டு நாங்கள் இப்போ அம்மாவுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். இப்படி நாங்கள் நார்மலாக இடத்தை காட்டி கொண்டு போகிறோம். சரியா? சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சிலையடி, இதுதான் மந்திய சிலையடி. சிலையடி பக்கத்து பெட்ரோல் ஷெட் இருக்குது, பக்கத்தில் பஸ் கோட் இருக்குது. அப்படியே இப்போ நாங்கள் நேராக தான் போகிறோம். நான் அப்படியே உங்களுக்கு நான் இப்போ காட்ட போகிறது வந்து இப்போ புதுசாக மந்தியில் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணிக்கிறேன் ஹாஸ்பிட்டல். முதல் பழைய ஹாஸ்பிட்டல்லாம் இருந்து இப்போ புதுசாக வந்து இப்போ கட்டிக்கிறேன். அந்த ஹாஸ்பிட்டல் நூலாக காட்ட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஸ்டாண்ட் இருக்குது மந்தியக்கிட்ட. அப்படியே பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லோரும் எதிர்பார்ப்பீங்க இந்த எலெக்ஷனுக்காண்டி இந்த இந்த ஓட்டும் போட்டதான். விரலை பார்த்தா தெரியும் மையை கொஞ்சம் குறைச்சி அடைச்சிருந்தேன், மை முடிஞ்சுதான். ஆனால் தம்பி நீங்களும் கொஞ்சம் பரவாயில்ல, வீடியோ கொஞ்சம் ஆட்டாமல் எடுக்கிறீங்களே என்ன? ஓகே, இந்த இடது பக்கம் திரும்பினா மந்திய ஹாஸ்பிட்டல். இதில் எல்லாம் ஆட்டோ பார்க்கிங் எல்லாம் விட்டுருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல். சரி, எனவே நாங்கள் என்ன ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இதில் நாங்கள் வாகனத்தை வந்து இதில் பார்க் பண்ணி போட்டு, வாகனம் மட்டும் நீங்கள் யோசிக்காங்க, பைக் பைக் தான் நான் பார்க் பண்ணி போட்டு உள்ளே போவோம். சரியா? எங்கள் இடத்த லிஃப்டெல்லாம் இருக்கின்றக்கு போய் சந்தோஷம் தெரியுமா? சாதம் அந்த ஏர்போர்ட் அந்த பிளேனில் போன மாதிரி ஒரு அனுபவம் இருக்கும். அந்த உயர்ந்து பதிஞ்ச மாதிரியும் இருக்கும் தெரியுமா? சரி, ஓகே, ஸ்டாப் பண்ணுங்க போகிற. சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ நல்ல மாதிரி போய் ஹாஸ்பிட்டலில் நானும் தம்பியும் தான் அந்த பல வகையை கொண்டு கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து மந்திய ஹாஸ்பிட்டலுக்குள்ளே கேன்டீன் இருக்குது. சாப்பாடு சட்டப்படியான சாப்பாடு. அப்போ அம்மா போய் கேட்டால் நம்ம என்ன சாப்பாடு வேண்டி தரேன்ற மாதிரிக்கு. அப்போ அம்மா சொன்னால் புட்டுவோல் அப்படின்லாம் சாப்பாடு வேணாம், மதிய சாப்பாடு கூட தான் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன்னா அது கூட பெருசாக சாப்பிடலாம் இருக்குது என்னால் அப்படின்ட்டா ஒரு இடியப்பம் ஒரு சும்மா ஒரு மூன்று நாலு இடியப்பம் மாதிரி வேண்டி தாண்ட மாதிரி சொல்லியிருந்தா. அப்புறம் நான் ஒரு அஞ்சாறு இடியப்பம் மாதிரி வேண்டி கொடுத்துட்டு அப்படியே வந்தேன். அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா அம்மாவுக்கு மட்டும் வேண்டி கொடுக்க, அப்போ அம்மாவுக்கு வேண்டி கொடுக்குற மாதிரி கூட யோசிப்பீங்க. இப்போ அவங்களுக்குமே எல்லாமே நாங்கள் சாப்பாடுலேருந்து எல்லாத்தையும் வந்து நாங்கள் வேண்டி கொடுத்துட்டு இப்போ இங்கால எங்கண்ட வீட்டுக்கு போகிற ரோட்டுக்கிட்ட வந்தால் நாங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். உண்மைக்குமே பார்த்திங்கன்னா அம்மாவோட ரெண்டு கொஞ்சம் கதைச்சதும் எங்களுக்கு சந்தோஷமாக கிடந்து அம்மாண்ட உடல் உடல் நிலையும் கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லை. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த குளிசையிலும் போட்டானே இப்போ நான் போய் பார்க்க கொஞ்சம் கால் அந்த விரைப்பு எல்லாமே கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. அப்போ எனக்குமே ஒரு சந்தோஷமாக இருந்தது உண்மைக்குமே. அம்மாவோட கதைச்சதும் அம்மாண்ட கால் கை எல்லாமே வந்து கொஞ்சம் அந்த விரைப்புத்தன்மை எல்லாமே வந்து கொஞ்சம் குறைவாக உண்மைக்குமே வந்து சந்தோஷமாக இருந்தால். அப்போ இதோட நாங்கள் எங்களோட வீடியோ வந்து முடிச்சு முடிச்சு கொள்ள போகிறோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வேறு எலெக்ஷன் நாள் வேறு பார்த்தீங்கன்னா இந்த மையை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கூட போட் போட்டுட்டு வந்து நிற்கிறேன். ஏண்டா எல்லா விஷயத்தையும் வந்து நாங்கள் எல்லா கடமையும் வந்து நாங்கள் சரியான மாதிரிக்கு ஒன்று கூட பிளவிடாமல் செஞ்சு கொண்டே வர்றேன் உண்மைக்குமே. அப்போ நாங்கள் இதோட வந்து நாங்கள் எங்கள்ட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். உண்மைக்குமே நாங்கள் வடிவா எல்லாத்தையும் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அம்மாண்ட உடல்நிலை ஓரளவு வேண்டாலும் சும்மா பரவாயில்லைன்ற மாதிரிக்கு. அப்போ இதோட எங்களோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இதன் கருத்துக்களை மறக்காமல் என்ன விஷயமா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம். பாய்.